இங்கே பாருங்க, நம்ம வீட்டுக்கு புதுசாக ஒரு ஃபுட் டீஹைட்ரேட்டர் வந்திருக்குங்க. எல்லாரும் எல் மீட்டு அண்ட் ஃப்ரூட் ரோல்லாம் அது மாதிரி தான் பண்ணுறாங்க. ஆனால் எங்கள் அம்மா காஞ்ச மிளகாக்கு யூஸ் பண்ணுறாங்க. இங்கே பாருங்க, இது ரொம்ப சூடாக இருக்கும். ஸோ இந்த இது வச்சு தான் ஓப்பன் பண்ணும். ஐ இங்கே பாருங்க, பழுத்த மிளகாவாக இருந்துச்சு காலையில், இப்போ இப்போ காஞ்ச மிளகாவா ஆயிடுச்சுங்க. இங்கே பாருங்க, இங்கே ஏன் டீஹைட்ரேட்டர் யூஸ் பண்ணுறோம்? ஏன்னா வெ வெளியே சன்னில் வச்சோன்னா இப்படி கருப்பு கருப்பாக ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகிடுங்க. அண்டு இந்த டீஹைட்ரேட்டர் யூஸ் பண்ணால் நல்லா கிறிஸ்பியாக வந்துடும். இங்கே பாருங்கள், இதில் ஃபுல்லாக சின்ன மிளகாக்கு, இதில் குண்டாக இருக்கிறதும் பெருசாக இருக்குது. நம்ம ஏன் வெளியே வைக்க மாட்டோம்னா, சில நாள் குளிரும், சில நாள் ரொம்ப ஹியூமிடாக இருக்குங்க. அதனால நம்ம இந்த டீஹைட்ரேட்டர் யூஸ் பண்ணுறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.